ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்று நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசப் போகிறோம், ஹீமோகுளோபின். இது உங்கள் இரத்த சிவப்பு அணுக்களில் உள்ள ஒரு புரதமாகும். இது உடலெங்கும் ஆக்சிஜனை கொண்டு செல்கிறது. ஆனால் இது குறைந்துவிட்டால் என்ன நடக்கும்? ஹீமோகுளோபின் குறைவின் அறிகுறிகளை புரிந்து கொள்ளலாம். வாருங்கள். 1. மோர் டயர்ட் மற்றும் வீக்னஸ். முதல் அறிகுறி அதிக அளவான டயர்ட்னஸ். உங்கள் உடல் தேவையான ஆக்சிஜனை பெறாததால் நீங்கள் பலகீனமாகவும் உணரலாம். 2. பேல் ஸ்கின் மற்றும் எளிதில் உடையும் நகங்கள். ஹீமோகுளோபின் உங்கள் இரத்தத்திற்கு சிவப்பு நிறம் அளிக்கிறது. இது குறையும் போது உங்கள் தோல் வெளுத்து காணப்படலாம், மேலும் உங்கள் நகங்கள் எளிதில் உடையும் அல்லது வடிவம் மாறிவிடலாம். 3. மூச்சுத் திணறல் மற்றும் தலை சுற்றல். சாதாரண வேலைகளுக்கு பிறகும் மூச்சுவிட சிரமமாக இருக்கிறதா? ஆக்சிஜன் குறைவதால் சிலருக்கு தலை சுற்றல் மற்றும் மூச்சுத் திணறல் ஏற்படலாம். 4. இதயத் துடிப்பு அதிகரித்தல் அல்லது குழப்பம். உடலில் ஆக்சிஜன் குறைந்தால் இதயம் அதை ஈடு செய்ய மிக வேகமாக அல்லது சரியாக இல்லாமல் துடிக்கலாம். சில நேரங்களில் இதனால் மார்பில் வலி கூட ஏற்படலாம். 5. குளிர்ந்த கைகள் மற்றும் கால்கள். குறைந்த இரத்த ஓட்டம் காரணமாக உங்கள் கைகள் மற்றும் கால்கள் வழக்கத்திற்கு அதிகமாக குளிர்ந்திருக்கலாம். இந்த அறிகுறிகளை நீங்கள் கவனித்தால் மருத்துவரை அணுகுவது மிக முக்கியம். ஹீமோகுளோபின் குறைவை சரியான உணவு, மருந்துகள் அல்லது மருத்துவ சிகிச்சை மூலம் கட்டுப்படுத்தலாம். ஆரோக்கியமாக இருங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பட்டனை அழுத்துங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கன் ஐ அழுத்தவும். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.